அமெரிக்க தொழிலதிபர் ELON MUSK தனது முன்னூற்று நான்கு பில்லியன் சொத்து மதிப்புடன் உலக பெரும்பணக்காரர்களின் வரிசையில் முதலிடம் வகிக்கிறார். அவர் சற்று வித்தியாசமான மனிதர் என்பது அனைவரும் அறிந்ததே. கடந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் டிரம்ப் அவர்களின் வெற்றிக்கு ELON MUSK பெரும்பங்கு வகித்தார். அடுத்த அதிபர் தேர்தலில் ELON MUSK போட்டியிடலாம் என்று கூட கூறப்படுகிறது. ELON MUSK தொழில் ரீதியா மட்டுமல்ல, அவரது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சற்று வித்தியாசமான மனிதர் என்பது தெரிய வருகிறது. ELON MUSK அவர்களுக்கு மூன்று தாய்களின் வழியாக பன்னிரண்டு குழந்தைகள். ELON MUSK தனது முதல் மனைவியான எழுத்தாளர் ஜஸ்டின் வில்சன் என்பவரை இரண்டாயிரமாம் ஆண்டு திருமணம் செய்தார். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்தனர். இந்த தம்பதியருக்கு ஆறு குழந்தைகள். முதல் குழந்தை பிறந்த பத்து வாரங்களிலே காலமாகிவிட்டது. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு பிறந்த சேவியர் மஸ்க் என்ற ஆண் குழந்தை கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு தன்னை திருநங்கையாக சட்டப்படி மாற்றிக் கொண்டதுடன் பெயரையும் விவியன் ஜென்னா வில்சன் என்று மாற்றிக்கொண்டார். கிரிஃபின், காய், சாக்சன், டேமியன் ஆகிய நால்வரும் மஸ்க் ஜஸ்டின் தம்பதியருக்கு பிறந்த மற்ற ஆண் குழந்தைகள். ELON MUSK இங்கிலாந்து நடிகை தலூலா ரைலியை இரண்டாயிரத்து பத்து இல் திருமணம் செய்து இரண்டாயிரத்து பன்னிரண்டு இல் விவாகரத்து பெற்றனர். இரண்டாயிரத்து பதிமூன்று இல் மறுபடியும் திருமணம் செய்து கொண்ட அவர்கள் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மீண்டும் விவாகரத்து பெற்றுக் கொண்டனர். இந்த திருமணத்தில் குழந்தைகள் இல்லை. மஸ்க் கனடா நாட்டை சேர்ந்த கெரைன் என்ற இசையமைப்பாளருடன் இரண்டாயிரத்து பதினெட்டிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை தொடர்பில் இருந்தார். இவர்களுக்கு பிறந்த முதல் ஆண் குழந்தைக்கு X AE A பன்னிரண்டு என்று பெயரிடப்பட்டு சுருக்கமாக X என்று அழைத்தனர். இரண்டாவதாக பிறந்த பெண் குழந்தைக்கு எக்ஸாடார்க் சிடேரேல் என்று பெயரிட்டு சுருக்கமாக ஒய் என்று அழைத்தனர். மூன்றாவது ஆண் குழந்தைக்கு Techno மெக்கானிகஸ் என்று பெயரிட்டு டாவ் என்று அழைத்தனர். ELON MUSK தனது நிறுவனத்தில் இயக்குநராக பணிபுரிந்த சிபோன் சிலிஸ் என்ற பெண்ணுடன் தொடர்பில் இருந்தார். இவர்களுக்கு ஸ்ட்ரேடர், அசர் என்ற இரட்டையர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தனர். கடந்த ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் பெயர் அறிவிக்கப்படாத மற்றுமொரு குழந்தை பிறந்திருக்கிறது.
ELON MUSK தனது குழந்தைகளிடம் அதிக நேரம் செலவிட விரும்பும் பாசமிகு தந்தை. தன் குழந்தைகளுக்காகவும் அவர்களுடைய தாய்மார்களுக்காகவும் டெக்சாஸ் நகரில் அனைத்து வசதிகளும் கொண்ட முப்பத்தைந்து மில்லியன் டாலர் மதிப்புடைய மிகப்பெரிய மாளிகையை உருவாக்கியிருக்கிறார்.